குழந்தை காணிக்கை. இந்த கோயிலே குழந்தை காணிக்கை தான்.
Meriba paneer soda. I trust Meriba.
முப்பத்தி நாலு வயசு பொண்ணுக்கு இந்த புத்து மாற்றி கொடுத்துருக்கு. அப்படிலாம் இங்கே ஒரு அதிசய புத்துங்கய்யா. எவ்வளோ பெரிய திருமண தடங்குனாலும் சரி, எவ்வளோ பெரிய எது கஷ்டம் சரி, இந்த இடத்துல நம்ம பண்ண சொல்லுவோம். ருத்ராட்ச தப்பாக பேசுகிறாங்க. ருத்ராட்சினால் வம்சத்தை எப்படி இருக்கு பாருங்க. அந்த பிள்ளைங்க ருத்ராட்சை போட்டு விடுறோம், கண்டாமணியை கட்டி விடுறோம்.
ஐயா புரியுது.
எனக்கு இந்த பத்ராளி தான் குழந்தையா பிறக்கணும், ஆண் குழந்தையே வேணாம், பெண் குழந்தை. இந்த ராகு திசை இருக்கிறவங்க, கேது திசை இருக்கிறவங்களுக்கு சொல்லுவோம். எண்ணி நாற்பத்தி ரெண்டாவது நாள் அவங்களுக்கு ராகு திசை இருந்தாலும் சரிங்க, கேது புத்தி இருந்தாலும் சரி, இங்கே நிவர்த்தி பண்ணி கொடுத்துருவோம். தொழில் முக்கியம் வந்து பார்த்தீங்கன்னா கேது பகவானை வந்து பயப்படுறோம். நஷ்டக்காரன், கேது பகவான் ரொம்ப மோசமானவன் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம்.
கேது பகவான் நாணக்காரன்.
Reflect நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம் வந்து பார்த்தீங்கன்னா, போடிநாயக்கனூரில் விசுவாசபுரம் பத்ரகாளியம்மன் கோயிலில் senthil siddhar அவர்களை தான் நம்ம சந்திக்க வந்திருக்கோம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கங்கய்யா.
ஐயா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த புத்து வந்து பார்க்கவே ரொம்ப இதாக இருக்குது. ஸோ இந்த புத்து வந்து நம்ம கோயில் எவ்வளோ பிரசித்தி பெற்றது, இந்த புத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
எங்கள் கோயில் இங்கேயா சங்கரன் கோயிலில் ஈசானம் புத்து, காஞ்சிபுரம் ஈசானம் புத்து, இப்போ ஒரு அஞ்சாறு இடத்துல ஈசானம் புத்து இருக்குது. அது மாதிரி நம்ம காளி கோயிலில் ஈசானம் புத்து இருக்குது நம்ம கோவில்.
சரிங்க.
இங்கே புத்தை பார்த்தா வந்து சிவனை பார்க்கணும், சிவனை பார்த்தா புத்து பார்க்கணும்.
சரி.
அப்படி ஒரு புத்து இங்கே. இந்த ஈசானம் புத்து என்னன்னா கேட்குறத கொடுக்கும்.
புரியுது புரியுது.
அப்படி புத்து இந்த கோயில் வளர்ச்சி இந்த புத்து தான் நம்ம கோயில் வளர்ச்சி.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஒரு முப்பத்தி நாலு வயசு பொண்ணுக்கு இந்த புத்து மாற்றி கொடுத்துருக்கு.
என்ன என்ன பிரச்சனையை வந்து சரி பண்ணி கொடுத்து?
அந்த முப்பத்தி நாலு வயசு பிரச்சனைக்கு என்ன பிரச்சனைங்க? திருமண தடைங்க.
சரிங்க.
எல்லா ஜாதகம் பார்த்துருக்காங்க, எல்லாம் வச்சுருக்காங்க, எல்லாம் வந்து பண்ணிருக்காங்க. மேசராசி பரணி நட்சத்திரம் தரணி ஆளணும். அப்படி ஜாதகத்துக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெண்ணுக்கு பாதிப்பு. முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் அப்படி ஒரு திருமண தடைங்க எல்லா இடத்துலையும் போய் பண்ணி வச்சுக்கிறாங்க. இங்கே வந்து நம்ம புத்துக்கு பண்ண சொன்னோம்.
சரிங்க.
ஐயா நீங்கள் புத்துக்கு பண்ணுங்க, நடத்தி கொடுத்த பிறகு சாமிக்கு பண்ணலாம் அப்படின்னோம். என்னையும் மூணாவது மாதம் கல்யாண பத்திரிக்கையோடு வராங்க. அவங்க ஆசைப்பட்டு என்ன கேட்குறாங்க, நம்ம புத்து வந்து வணங்கி எனக்கு இது கொடுத்துக்கிறான், எனக்கு மாங்கல்யம் கொடுத்துக்கிறான், எனக்கு இந்த பத்ராளி தான் குழந்தையா பிறக்கணும், ஆண் குழந்தையே வேணாம், பெண் குழந்தை வேணும், எனக்கு அம்பாள் எனக்கு அல்ல அவ்வளோ விஷயம் இந்த மூணு மாதத்தில் எனக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க, ஐயா ரொம்ப நிறைஞ்சிருக்கிறேன் அப்படின்னு அந்த பொண்ணு கேட்குறாங்க.
புரியுது புரியுது.
அப்போ அம்பாள்கிட்ட சொல்கிறோம், அந்த பெண்ணு ஆசைப்பட்டதை கொடுத்தாயே அப்படின்றோம்.
புரியுது.
கல்யாணம் முடிச்சு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சாவது மாதம் அதேமாதிரி பெண் குழந்தை அதைத்தையும் அம்பாள் காணிக்க கொடுக்குறாங்க இங்கே. அப்படிலாம் இங்கே ஒரு அதிசய புத்துங்கய்யா. எவ்வளோ பெரிய திருமண தடங்குனாலும் சரி, எவ்வளோ பெரிய எது கஷ்டம் சரி, இந்த இடத்துல நம்ம பண்ண சொல்லுவோம்.
சரிங்க.
இந்த ராகு திசை இருக்கிறவங்க, கேது திசை இருக்கிறவங்களுக்கு சொல்லுவோம். ராகு திசை இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐயா ஒரு பரிகாரம் பண்ணுங்க அப்படின்னா அது ஒரு ஆறு வருஷத்துக்கு ராகு திசைக்கு நம்ம ஆறு வருஷம் கோயில் போக முடியாது.
ம். ஆமாம்.
அதே ராகு திசை கேது திசைக்கு ராகு திசைன்னு வந்து பார்த்தீங்கன்னாங்க பதினாறு வருஷம் இருக்குன்னுவாங்க.
சரிங்க.
அப்போ நம்ம அந்த பரிகாரம் பண்ணுறதுக்கு இந்த பரிகாரம் பண்ணுறதுக்கு எனக்கு திருமண தடங்கு இருக்கியா, தொழில் சம்மந்தம் இல்லை, எனக்கு குழந்தையே கிடைக்கல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நாங்கள் நாகர் சிலை வாங்கி வைக்க சொல்லுவோம். எப்படி ராமேஸ்வரத்தில் எப்படி பண்ணுறாங்களோ அதே மாதிரி ஒரு நாகர் சிலை வாங்கி வைக்க சொல்லுவோம்.
புரியுது புரியுது. சரிங்க.
நாகர் சிலை வச்சிங்கன்னா இப்போ நம்ம ஐம்பதனாயிரம் கொடுத்து பரிகாரம் பண்ணால் கூட பத்து நாளைக்கு இருக்கும், அஞ்சு நாளைக்கு இருக்கும்.
ஆமாம்
ஈசானம் புத்து வைக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாகர் சிலை வைக்கிறாங்க அப்படின்னா எல்லாம் வர்றவங்கெல்லாம் பூஜை பண்ணுவாங்க.
ஆமாம்.
ஒவ்வொரு ராசிக்காரங்க ஒவ்வொரு நட்சத்திரத்துக்காரங்க பண்ணும்போது எண்ணி நாற்பத்தெட்டாவது நாள் அவங்களுக்கு ராகு திசை இருந்தாலும் சரிங்க, கேது புத்தி இருந்தாலும் சரி, இங்கே நிவர்த்தி பண்ணி கொடுத்துக்கிறோம்.
சரிங்க.
அதுமாதிரி நீங்கள் தொழில் முக்கியம்.
ஆமாம்
தொழில் முக்கியம் வந்து பார்த்தீங்கன்னா கேது பகவானை வந்து பயப்படுறோம். நஷ்டக்காரன், கேது பகவான் ரொம்ப மோசமானவன் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம்
கேது பகவான் நாணக்காரன். நம்ம கஷ்டப்படும் போது தான் சாமியை போய் கும்பிடுவோம்.
ஆமாம்.
ஒரு தொழில் முடிஞ்சவங்களுக்கு சொல்கிறேன், கஷ்டப்படும் போதே அந்த சாமியை கும்பிட்டா நல்லா இருக்குமா, இந்த சாமியை நல்லா இருக்குமா, அப்போதே வரும்.
சாமி ஞாபகமே வரும். ஞாபகமே அப்போ தான் வரும்.
ஆனால் கேது வந்து நாணக்காரன். அது வந்து பார்த்துங்கன்னு தப்பானவன் கிடையாது, நாணத்தை கொடுக்குறவன்.
சரி. சரிங்க.
கஷ்டம் வந்தாதே நம்மளுடைய இதெல்லாம் தெரியும். அப்போ நாணம் எப்படி கிடைக்குன்னா கோயிலில் நல்லவங்க கூடயா சேர்றியான், ஒரு மனிதன் சேர்றாங்க, ஒரு பெண் சேர்றாங்கன்னா நாணக்காரன் ஆயிடுவாங்க, நல்ல விஷயம் நடக்கும், கேது இல்லை.
சரிங்க சரிங்க. ஓகே. சரிங்க.
அதே ஒரு கெட்டவங்க கூட போய் சேர்றாங்கன்னா கெட்ட விஷயம் நடக்கும். இங்கே நம்ம ராகு கேதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ராகு கால பூஜை தான் இங்கே நடத்திக்கிட்டு இருக்கிறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
பத்திர விட்டு பண்ணுற ராகு கால பூஜை நடத்திட்டு இருக்கிறோம்.
கண்டிப்பாக. ஓகே.
அதேமாதிரி ஞாயிற்றுக்கிழமை ராகு கால பூஜை நடத்துகிறோம். அமாவாசைக்கு விசேஷ பூஜை நடத்துகிறோம். ஒரு அமாவாசைக்கு இங்கே ராகு கால பூஜையில் சிறப்பாக நடத்திக்கிட்டு இருக்கிறோம் இங்கே.
புரியுது. இப்போ வந்து அந்த மரத்தில் வந்து பார்த்திங்கன்னா தொட்டிலாம் கட்டி வச்சுருக்காங்க. நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லாமலும் நிறைய பேர் வருவாங்க. கோயிலை கோயில் கோயிலாக கோயிலாக தேடி சுற்றுவாங்க. நிறைய பேருக்கு வந்து சில இடத்துல வந்து அதுக்கு நிவர்த்தியே கிடைக்காதுன்றப்போ இந்த கோயிலில் அதுக்கு என்ன பிரசித்தி ஐயா?
ஆமாம் ஐயாங்க, எல்லா கோயிலும் போவாங்க. நான் குழந்தை வரம் போய் கேட்டு போகிறேன், எல்லா கோயிலும் கேட்டுருக்கீங்க, எல்லா கோயிலும் பார்த்துருக்கீங்க. இன்னும் எங்கள் வம்ச விருத்தி ஆகலை, எங்கள் யார் செய்த புண்ணியம், எங்கள் அம்மா அப்பா செஞ்ச புண்ணியமோ எங்கள் பாட்டி செஞ்ச புண்ணியமோ இதுவோ அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
நாங்கள் அவங்கள்ட்ட சொல்லுவோம், இந்த கோயிலை பிரசித்தி பெற்றதுங்க இந்த ஒரு இருபத்தஞ்சி வருஷம் முப்பது வருஷமாக குழந்தை காணிக்கை. இந்த கோயிலே குழந்தை காணிக்கை தான்.
புரியுது.
ஒரு முப்பது பாஞ்சு வருஷம் குழந்தை இல்லாத இருக்கு, எட்டு வருஷம் குழந்தை இருக்காது, குழந்தை காணிக்கை.
பல வருஷமாக நிறைய பேர் அந்த கஷ்டத்தில் இருப்பாங்க.
ஆமாம், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தொட்டில் கட்ட மாட்டோம், ஊஞ்சல் கட்டுவாங்க.
ம் ம் ம்.
ஊஞ்சல்னால் நம்ம கொடுத்துட்டான்னு அர்த்தம்.
புரியுது புரியுது.
நிறைஞ்சவங்க தான் ஊஞ்சல் வச்சுருப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இங்கே ஊஞ்சல் வந்து கட்டிட்டு போவாங்க.
ஆமாம். ஆ சரி.
கொட்டிட்டு சாமி விட்டு போயிட்டாங்கன்னா அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் கிளறிக்கு குழந்தை, அந்த குழந்தையத்தையும் காணிக்க கொடுப்பாங்க. குழந்தை காணிக்கைன்னா பயப்பட வேண்டியதில்லை. நம்ம காசு கொடுத்து பொருள் வாங்கிடலாம், தங்கம் வாங்கிடலாம், இடம் வாங்கிடலாம், பிண்ட காணிக்கை கொடுக்க முடியாதுல்ல.
ஆமாம் ஆமாம்.
அப்போ சொல்லுவோம், உங்கள் வீட்டில் யாராவது நூறு பேர் பாவம் பண்ணியிருந்தாலும் யாராவது ஒருத்தவங்க புண்ணியமாக இருப்பாங்க, ஒரு புண்ணியவதி இருப்பாங்க. ஏன் குலதெய்வமே இருக்கட்டும், இந்த பத்திரகாளியாக இருக்கட்டும், அவங்க உங்களுக்கு குழந்தையா பிறப்பாங்க அப்படின்னு சொல்லுவோம். அது மாதிரி வந்து இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா தினமும் குழந்தை காணிக்கை வாங்கிட்டு இருப்போம். அது வெள்ளிக்கிழமை முக்கியம்னாலும் எப்பயுமே குழந்தை காணிக்கை.
புரியுது.
குழந்தை காணிக்கைன்னா என்னன்னாங்க, எங்கிட்ட முப்பது நாள் கழிச்சு கோயிலில் கொடுத்துருவாங்க.
Okay
நாங்கள் என்ன பண்ணுவோம், ஜாதகத்தில் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, வம்சவிருத்தி இல்லாதவங்களுக்கு குழந்தை காணிக்கை கேட்போம்.
okay ஓகே
ஒரு எட்டு வருஷம் பத்து வருஷம் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை காணிக்கை கேட்போம்.
okay okay.
அப்படி இருக்கவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் குழந்தை எங்கிட்ட வந்து கொடுப்பாங்க. நாங்கள் சாயம் போட்டு நாங்கள் யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு கொடுப்போம்.
புரியுது.
அவங்ககிட்ட இருந்து என்ன பண்ணுவாங்க, திருப்பி வெல்லமாக அரிசி கொடுத்து வாங்குவாங்க. இதுதான் குழந்தை காணிக்கை.
சரி.
ஏன்னா ஒரு ஜாதகத்தில் நல்லா கேட்டுங்கய்யா, பத்து பொருத்தம் பன்னெண்டு பொருத்தம்லாம் வேண்டாம், ரெண்டு பொருத்தம் முக்கியமான பொருத்தம். அது முக்கியமான பொருத்தம் முறை பொருத்தம், மன பொருத்தம்னு ஒன்று இருக்கணும்.
ஆமாம்
குழந்தையில வச்சு பார்க்குற மன பொருத்தம்.
ஆமாம்.
ரெண்டாவது வம்சவிருத்தி. இந்த ரெண்டுமே இல்லையா அம்பாள்கிட்ட சரணகதி ஆயிடணும், குலதெய்விட்ட சரணகதி ஆயிடணும், இந்த பத்ரகாளிட்ட சரணகதி ஆனீங்கன்னா அப்படி குழந்தை கொடுத்துருக்கீங்க. இந்த கோயில் ஒரு அதிசய குழந்தை ஒன்று பிறந்திருக்கீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்களே, போன வீடியோவில் சொல்லியிருப்போம்.
எப்படி எது?
ஒரு அம்மா வந்து பார்த்தீங்கன்னாங்க, நம்ம கோயிலில் வந்து அதிகமாக இது பண்ணுறவங்க, அந்த அம்மா தான் இருக்கிறதுலே குண்டாக இருக்கும், எல்லாம் செஞ்சுருக்கும். அப்படி இருக்க அம்பாளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தலை கூத்துற தேதி பதினாலு வருஷம் ஆயிடுச்சு. அந்த பிள்ளை அந்த பிள்ளை குழந்தை கல்யாணம் ஆகி பதினாலு வருஷமாக குழந்தை கிடையாது. அப்போ வந்து எங்கிட்ட கேட்குறாங்க, இது மாதிரி குழந்தை இல்லை கிடைச்சா ஒரு பாக்கியமாக இருக்கிறது, எங்கள் வம்சத்தோட முடிஞ்சிடும் அப்படின்னு.
சரி.
அம்பாள் குழந்தையா பிறப்பான் போப்பா அப்படின்றோம். அப்போ நாங்கள் பிரதோஷம் சுற்றுவோம், கிரிவலம் பிரதோஷம் வந்து கோயிலை சுற்றி அம்பாள் பரிவட்டத்தோடு கொண்டு வருவோம்.
சரி.
அப்போ அந்த பிள்ளை குறையுள்ள பிள்ளைன்னு அங்கே சிவங்கிட்ட இருக்க பிரசாதத்தை கொடுப்போம்.
சரி, சரி.
இப்படி கொடுத்துக்கிட்டே வந்தது பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாதத்துக்கு முத, அண்ணே சாமி அம்பாள் உத்ராட்சம் போட சொல்கிறாங்கண்ணே அப்படின்னு. உத்ராட்சம் போட்டால் நாங்கள் சாமியார் ஆயிடுவோம்னே. ஆனால் அம்பாள் உத்ராட்சம் போட உத்ராட்சம் போடுறவங்களும் சாமியார்லாம் கிடையாது.
ஓகே.
குடும்ப சகிதம் இருக்குது உத்ராட்சம். அம்பாள் ஒரு காரணம் சொல்லியிருப்பாங்க, உத்ராட்சம் கொடுக்குறோம்.
புரியுது.
உத்ராட்சம் தப்பாக பேசுகிறாங்க. உத்ராட்சனால் வம்சவிருத்தி எப்படி இருக்கு பாருங்க. அந்த பிள்ளைங்க உத்ராட்சம் போட்டு விடுறோம், கண்டாமணியை கட்டி விடுறோம்.
ஐயா பேசுறது.
மறு மாதம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன அம்பாள் போய் எங்களை காசியில் போய் தீர்த்தட்ட சொன்னாங்க. சித்திரை திருவிழா நடக்கும் இங்கே, பிரம்மாண்டமாக சித்திரை திருவிழா நடக்கும்.
ஓகே. ஆ, ஆமாம்.
அப்போ திருவிழா நடக்குது. அப்போ காசியில் வந்து எங்கள் கோயிலில் தீர்த்தம் வந்து அவசியம். அப்போ தீர்த்தத்தை பண்ணுங்கன்னு சொல்லி தீர்த்த அவசியம் பண்ணுறோம். பண்ணி முடிச்சுட்டு அன்றைக்கி திருவிழா முடிஞ்சிருது. அந்த அம்மா தான் சாமியார்னு அதிகமாகிடுது. எல்லாம் கேட்பாங்களே, உனக்கு குழந்தையே இல்லை, நீ சாமியாடி வரையே
ஆமாம். ஆமாம். அது கேள்விகள் வரத்தான் செய்யும்.
பார்த்தா அவ்வளோ.
நம்ம ஆமாம்.
அது மன வருத்தம் அந்த அம்மாவுக்கு. அப்போ வந்து கேட்கும்போது அதையும் சொல்கிறாங்க. அப்போ முடிஞ்சு வந்துட்டு ஒரு திருவிழா முடிஞ்சு நாங்கள்லாம் உண்டியில் எண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு பத்து இருபது பேர் எண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அந்த பொண்ணு வராங்க. வந்து அந்த கேட்குறாங்க, ஏன்னா காலெலாம் வீங்கியிருக்குங்கண்ணே, அம்பாள் தேன் வாங்கி சாப்பிட சொன்னா, நீங்கள் உள்ள தேன் வச்சுக்கோங்க கொடுங்கன்னு. இப்போ அம்மா சொல்லி எல்லாம் கேட்குற வைக்கிறேன். அது மாதிரிப்பா காலில் இப்படி போய் நீ நீராக இருந்தால் மாசமாக இருப்பப்பா போய் கேளுப்பான்றோம்.
ஆ ஆ.
கோவத்தில் அவங்க பேசிக்கிறாங்க, என்ன எல்லாம் கிண்டல் பண்ண நீங்களும் கிண்டல் பண்ணுறீங்களே அப்படின்னு. அதை சுற்றி ஆள்லாம் இருக்கிறாங்க. அது பொண்ணுன்னு பார்க்காம இப்படி கையை காலை காட்டுது, இங்கே பாருங்கன்னு இப்படி கால்லாம் இது இருக்குண்ணே அப்படின்னு நம்ம மனசில் பட்டதை சொல்கிறோம். ஆஸ்பத்திரியில் டெஸ்ட் பண்ணி பாருப்பா அப்படின்னு சொல்லிடுறோம்.
நீங்கள் அப்படி சொல் ஓகே.
ஆனால் அது எதுக்கு சொன்னோம் எதுக்கு சொன்னோம் தெரியாதுங்க. அது பிறகு ரொம்ப இதுவாக இருக்கும்போது மறுநாள் ஆஸ்பத்திரிக்கு போகிறாங்க. ரெண்டு நாள் கழிச்சு அங்கே போனால் அதிர்ச்சி சொல்லியிருக்கிறாங்க. சாதாரண அதிர்ச்சிலாம் இல்லைங்க, வகுத்துக்குள்ளே எட்டு மாதம் குழந்தை இருக்குன்னு. அது தலைக்கு ஊத்துற தேதி ஒரு வருஷம் தள்ளி போயிருக்குமா, ரெண்டு வருஷம் தள்ளி போயிருக்கான், இப்படிலாம் போயிருக்கான். அதை பற்றி அது சிந்திக்கிறதே கிடையாது. வகுத்துக்குள்ளே எட்டு மாதம் குழந்தை இருக்குன்னு இருக்கிறாங்க. அப்போ எப்படி இருக்கும் இந்த ஈசானம் புத்து? மொதல் ஃபோன் எங்களுக்கு ஃபோன் பண்ணுறாங்க தெரியாமல்.
அது தெரியாமல் ஒரு விஷயம், இவ்வளோ பெரிய விஷயம் தெரிய வரும்போது அவங்களுக்கு.
அதாவது சாமியாரம்போ அது சேர்ந்து ஆடிக்கு அந்த அம்மா நல்லா குண்டாக இருக்கனால தெரியல. அப்போ திருப்பி வந்து எங்களுக்கு தான் ஃபோன் பண்ணுறாங்க. அப்புறம் அவங்க வீட்டுக்காரர் பார்க்க வராங்க, எங்களை போய் இது பண்ணுறாங்க.
ம்.
ரொம்ப சந்தோஷமான விஷயம் தானே.
ஆமாம்.
டாக்டராமே சத்தம் போட்டிருக்காங்களாம், என்னம்மா இவ்வளோ தெரியல தெரியவே இல்லைங்கன்னு இருக்கிறாங்களாம். அப்புறம் எங்கிட்ட சொல்கிறாங்க, ரொம்ப சந்தோஷம், நம்ம பணிவிடை பண்ணதுக்கு அம்பாள் கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்குன்றோம். எங்கள் கோயிலில் திருவிளக்கு பூஜை நடக்கும், சிறப்பாக நடக்கும்.
ஓகே.
ஒரு பௌர்ணமி விளக்கு பூஜை நடந்துக்கிட்டு இருப்போம்.
சரி, சரி.
சாயந்தரம் ஆறு மணிக்கு ஃபோன் வருது. என்ன ஃபோன் பண்ணுறாங்க அப்படின்னா, எந்த உதிராட்சம் போட்டாங்களோ, எந்த இது பண்ணாங்களோ, என்ன பௌர்ணமி, அந்த பௌர்ணமிக்கு ஒரு அரசன் பிறகுறாங்க.
அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அதிசயங்களும் சரி, அவ்வளோ உண்மைகளும் சரி இந்த புத்துக்கு பின்னாடி இருக்குது அப்படின்ட்டு.
இந்த பின்னாடி இருக்குது சாதாரணமாக அந்த புத்து இல்லைங்கய்யா. அந்த அரசன் பிறக்கிறாங்க. அதுவும் பாருங்கள், பௌர்ணமி அன்னைக்கு பிறக்கிறாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு எட்டு வருஷத்தில் அவங்க அவங்க பெரிய சிவனடியார் ஆகியிருக்கிறாங்க.
ஓகே.
இதுக்கு இந்த அம்பாள் காரணம், இந்த ஒரு புத்து காரணங்க.
ஆமாம். கண்டிப்பாக கண்டிப்பாக
அப்படிலாம் ஒரு விஷயம் நடத்தி கொடுத்துருக்காங்க.
ஐயா வந்து பார்த்தீங்கன்னா இப்போது குழந்தை பாக்கியம், அதுக்கப்புறம் திருமண தடை தாண்டி இப்போது நம்ம வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் பேசுகிறது குடும்ப கஷ்டம், குடும்பத்தில் கஷ்டமாக இருக்கிறதும் சரி, கணவன் மனைவி பிரச்சனை நிறைய பேருக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருந்திருப்பாங்க, திடீர்னு பார்த்தா அவங்களுக்குள்ள ஒருத்தரை ஒருத்தரை பார்த்தா பிடிக்காம போகிற இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது, திருமண வாழ்க்கையிலேயே இருக்குது. அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு இந்த புத்துல ஏதாச்சும் பரிகாரம்?
அதாங்க ஏன் கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருப்பாங்க. யாராவது நடுவில் வந்து கெடுத்து விட்டுருவாங்க, நடுவில் வந்து மாற்றி விட்டுருவாங்க.
ஆமாம்
ஒரு கணவனுக்கு ஒரு பெண்ணால் சவகாசம் இருக்கும், ஒரு பொண்ணால் கணவனுக்கு சவகாசம் இருக்கும்.
ஆமாம், அந்த மாதிரி நிறைய.
அப்படி நிறையா இருக்கவங்களுக்கு என்ன சொல்லுவோம், இங்கே புத்துல தான் வந்து அலங்காரம் பண்ண சொல்லுவோம்.
சரிங்க.
அந்த மாதிரி இங்கே வந்து கலந்துக்கிற சொல்லுவோம்.
ஓகே.
அதே மாதிரி இந்த புத்தில் வந்து இன்னொரு விசேஷம்னாங்கய்யா, கணவன் மனைவி பிரிஞ்சு போனவங்களுக்கு ராகுக்கு செலவைக்க சொல்லுவோம்.
புரியுது.
அவங்க ஒற்றுமையாக இருக்குதா? கணவன் மனைவி பிரிஞ்சு போகிறாங்க, சண்டை போடுறாங்க, அவங்களோட முடியாது. அவங்க குடும்பம் இருக்குது, அவங்களுக்கு பிள்ளை இருக்குது, அவங்க அப்பா அம்மா இருக்கிறாங்க. இவ்வளோ பேர்த்துக்கு ஒரு அசிங்கம் தானே, இவ்வளோ பேர்த்துக்கு பாதிப்பு தானே.
கண்டிப்பாக
கணவன் மனைவிக்கு மட்டும் பாதிப்பு இருக்குது, அவங்க சார்ந்த குடும்பத்துக்கு எல்லாத்துக்கும் பாதிப்பு இருக்கும்.
கண்டிப்பாக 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 இருக்கும்.
அப்படி பாதிக்கப்பட்டவங்கெல்லாம் நாங்கள் புத்துல வந்து பூஜை பண்ண சொல்லுவோம். சில இது பண்ணி தரோம், பொருள் தரோம். அதேமாதிரி ராகுக்கு செலவைக்க சொல்கிறோம். அப்படி பிரிந்தவங்க எங்கள் கோயில் டைவர்ஸ் ஆகி ஒரு பத்து பன்னெண்டு பேர் ஒன்று சேர்ந்துருக்கிறாங்க.
சரி. டிவோர்ஸ் ஆனவங்களே வந்து
டைவர்ஸ் ஆகி ஒரு நாலு வருஷம் கழிச்சு இந்த பொண்ணுக்காண்டி சேர்ந்துக்கிறாங்க, பையன் கல்யாணத்துக்காண்டி ஒன்று சேர்ந்துக்கிறாங்க. அப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
புரியுது புரியுது புரியுது. கண்டிப்பாக
டைவர்ஸ் ஆகி முடிச்சுட்டாங்க, எல்லாம் முடிஞ்சிச்சு, பையன் கல்யாணத்துக்கு வேணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா நான் வந்து லாஸ்ட் டைம் வந்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி வேண்டிட்டு போன ஒருத்தர் அது நடந்துட்டு அந்த சபையில் வச்சு கண்ணீர் விட்டு பேசுனதெல்லாம் வந்து நான் கண்ணால் பார்த்தேன்.
ஆமாங்க,
ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து நடந்திருக்குன்னே சொல்லலாம். ஸோ நிறைய விஷயங்கள் வந்து எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம வந்து ஷேர் பண்ணிக்கலாம். உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
சரிங்க, வாங்க.